கிருஷ்ணகிரி அருகே உள்ள கே பூசாரிப்பட்டி கூட்ரோட்டில் அருகில் உள்ள மகளிர் சுய உதவிக்குழு கட்டிடத்தில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாமில் ஏராளமான கிராம மக்கள் கலந்து கொண்டு நூறு நாள் வேலை, முதியோர் உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை வசதிகள் கேட்டு மனுக்கள் கொடுத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் காட்டிநாயனப்பள்ளி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட காட்டிநாயனப்பள்ளி, பெத்தனப்பள்ளி ஆகிய இரண்டு ஊராட்சிகளுக்கு உட்பட்ட கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர்களான காட்டிநாயனப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் மஞ்சுளா வெங்கடேஷ், பெத்ததானப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் தீபா நாகராஜ் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமினை வருவாய் கோட்டாட்சியர் பாபு, வட்டாட்சியர் பெண்ணாலா ஆகியோர் கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்து பொதுமக்களிடம் இருந்து மனுக்களை பெற்றுக்கொண்டு முறையாக கணினி மூலம் பதிவு செய்தனர். மேலும் இந்த சிறப்பு முகாமில் வருவாய்த்துறை, வேளாண்மைத்துறை, கல்வித்துறை, காவல்துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளும் ஒரே இடத்தில் முகாமிட்டு துறை வாரியாக பொதுமக்களிடம் இருந்து முதியோர் உதவித்தொகை, நூறு நாள் வேலை முறையாக வழங்க வேண்டும், கலைஞரின் கனவு திட்டத்தின் கீழ் இலவச வீடு, முதியோர் உதவித்தொகை, இலவச வீட்டுமனை, இலவச வீட்டுமனை பட்டா, பட்டா மாறுதல், குடும்ப அட்டை, வட்டியில்லா கல்விக்கடன், சாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கை அடங்கிய மனுக்களை பெற்று துறை வாரியாக கணினியில் பதிவு செய்யப்பட்டது. இந்த சிறப்பு முகாமின் போது துணைத் தலைவர் நாராயணகுமார், துணைத் தலைவர் சத்யா ராஜீவ்காந்தி, ஊராட்சி மன்ற செயலாளர்கள் சீனிவாசன், கனகா, மாணவரணி துணை அமைப்பாளர் ராமச்சந்திரன், வட்டார வளர்ச்சி அலுவலர்களான சிவபிரகாஷ், திருமதி செல்லக்கண்ணால், மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் சாமுண்டீஸ்வரி, வருவாய் அலுவலர் குமரேசன் உள்ளிட்ட பலர் இந்த முகாமில் கலந்து கொண்டனர்கள். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.